Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் இப்போ வந்து Kuttyma Tamil T V சேனல்ல கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil T V சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி இருநூறு ரூபாய், வெள்ளி எழுபத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசா. நேத்து வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு சப்போஸ் விலை குறையுதுன்னா, நாளைக்கு இன்னைக்கு ஆறாயிரத்தி இருநூறு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு விலை குறையுதுன்னா ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூறு, ஆறாயிரத்தி நூத்தி எண்பதா குறையுமே தவிர டக்குன்னு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கோ ஐயாயிரத்தி எட்நூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எழுபத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசா இருக்கக்கூடிய ஒரு கிராம் வெள்ளி நாளைக்கு குறையுதுன்னா எழுபத்தி எட்டு ரூபா ஐம்பது பைசாவா குறையும் அல்லது எழுபத்தி ஒன்பதா குறையுமே தவிர டக்குன்னு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களில் சப்போஸ் நாளைக்கு விலை அதிகரிக்குது, டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரணத்துக்கு ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி இரநூறுவா இருக்குது, நாளைக்கு விலை அதிகரிக்குதுன்னா ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பது அல்லது ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சா கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்குன்னு ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. சர்வதேச முதலீட்டாளர்களின் தங்கத்தின் மீதான அந்த நிரந்தர முதலீடு காரணமாகவே தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது, வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. ஏன்னா விலை இன்னும் குறையும்னு சொல்லி நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்தும் ஒரு சில செய்திகள் வந்து எனக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்கும்போது நைன் ஒன் சிக்ஸான்னு பாருங்க, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கான்னு பாருங்க, காசு என்ன சும்மாவா வருது. நான் சொன்ன இந்த வீடியோ, ஆஹ் தங்கத்தை பத்தி சொன்ன இந்த வீடியோ செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.